ராஜசேகரன். ஒரு இவ்வளோ வில்வம் கொண்டுட்டு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சகர்கிட்ட கடனெல்லாம் தீரணும்னு செய்யுங்க. இந்த கடன் தொகையில் ஒரு 500, உங்கள் கையில் ஒரு 500 ரூபா இருக்கா, செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. எங்கிருந்தாவது பணம் வந்து அடைஞ்சிரும். உங்கள் இடது சட்டப்பையில் எப்பவும் ஒரு 10-20 ரூபா பணம் வச்சுருங்க, பணத்தட்டுப்பாடே வராது. உங்கள் வீட்டு பீரோ லாக்கரில் இவ்வளவு உப்பை முடிச்சு போல் வெள்ளை துணியில் கட்டி போட்டு வைங்க, பணத்தட்டுப்பாடு வராது. உங்கள் வண்டி வாகனத்தில் 2 ஏலக்காய் போட்டு வைங்க, சரிங்களா? பணத்தட்டுப்பாடு வராது. வேலைக்கு போகிற இதுவும் இந்த இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வேலைக்கு போயிடுவீங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணியில் இவ்வளோ உப்பு, கல் உப்பு போட்டு குளிங்க. 2 உப்பு போட்டால் போதும். வீட்டு வாசலில் ஒரு துளசி செடி வைங்க. பூஜை செல்ஃபில் ஒரு கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க. காசு பணத்துக்கு குறைவு இருக்காது. குளிகை நேரத்தில் நகை வாங்க போகலாம், சொத்து முடிக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம். நாகயம் தவசி தவசி செந்தில்குமார் வணக்கம். தவசி வணக்கம். அனுமன் படத்தை மேற்க பார்க்க மாட்டுனீங்கன்னா நோய் நொடி அதிகம் வராது. நிறைய பேர் நான் நோயால் வருந்துறேன் என்ன செய்யன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து அனுமன் படத்தை மேற்க பார்க்க வச்சு வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நோய் நொடி அதிகம் வராது. இங்கே பீளமேட்டில் ஆஞ்சநேயர் மேற்க பார்க்க இருக்கார். அவருக்கு கூட்டம்னு சொல்லாதீங்க. ஏன்னா நோய் நொடி வராமல் இருக்குங்கிறதுனால செவ்வாய் வியாழக்கிழமைகளில் அவ்வளவு கூட்டம் வரும் பீளமேட்டு ஆஞ்சநேயர். பொதுவாக ஆஞ்சநேயர் கோயில்களில் நீங்கள் வியாழன், சனி, புதன் கிழமைகளில் போய் வணங்கலாம். ஆஞ்சநேயரை வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், ராகு தோஷங்கள் விலகும்.
இந்த ஹயக்ரீவர் படத்தை நீங்கள் வீட்டில் மாட்டி வச்சால் கல்வி பெருகும். அதுவும் மடியில் மகாலட்சுமி இருக்க ஹயக்ரீவரை வச்சு வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். ஹயக்ரீவருக்கு உள்ள மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகே. இந்த துதியை சொல்லிக்கிட்டே இருந்தால் குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும். நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணனாலும் இந்த துதியை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஆயிடுவீங்க, பாஸ் ஆயிடுவீங்க. கல்வி கடவுள் ஹயக்ரீவர். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருதிம் ஆதாரம் வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகே. துளசி கொண்டு இவருக்கு சாத்தலாம். இவர் பெருமாளுடைய அவதாரம், ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்தது. பெருமாளுடைய அவதாரங்கள் 10. 10வது அவதாரம் தான் கல்கி அவதாரம். புத்தரும் யார்? பெருமாள் தான். மூஞ்சி மாறக்கட்டையும் பாரு, ஸ்டிக்கர் போடணும், ஸ்டிக்கர். சின்னஞ்சிறு பெண் போலே.